Welcome PTN cinema. நடிகர் ஸ்ரீ அவரை பற்றி தான் இப்போ பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் என்னை ப்ரொடியூசர் ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு முன்னாடி எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்களோட தகப்பனார் மற்றும் தாயார் இருவருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறாரு. அதனால் சில வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கார். ஒரு உடம்பு நிலை முடியாதனால தான், மற்றபடி எதுவும் இல்லை. தேவையில்லாத வதந்திகளை நீங்கள் பரப்பாதீங்கன்னு சொல்லி அவங்க தந்தையார் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக இப்போ மாநகரம் போன்ற பல திரைப்படங்களை, வில்லம்பு பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. நடிச்சிருந்தாலும் வெற்றி திரைப்படங்கள் கொடுத்துருக்காரு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவரும் கதறி அழுதுருக்கிறாரு. என் நண்பனுக்கு என்னாச்சு, இவரோட ஃப்ரெண்ட்ஸும் மீடியாவில் எங்கே இருக்கிறாரு என்னென்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சில தகவல்களை வதந்திகளை பரப்புனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் மீடியாவில் அவரை பற்றி தான் வதந்தி போயிறாங்க. ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாரு, அழகு படைத்த ஒரு நல்ல ஒரு மனிதர் தான். இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வதந்திகளை பரத்த வேண்டாம் என்று தன்னோட உற்றார் உறவினர்களும் தாய் தந்தைகளும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறாங்க. ஏன்னா அவர் மிக சிறந்த நடிகர்லேயே ஒரு சிறந்த நடிகர். இருந்தாலும் அவரை பொறுத்தவரைக்கும் அழகு படைத்த ஒரு நல்ல நடிகன். இருந்தாலும் அவரை பற்றி தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று தன்னோட உற்றார் உறவினர் உடல் ஆரோக்கியத்துடன் அதுக்காண்டி மருத்துவத்தில் தான் இருக்கிறாரு. சில டயத்தில் இன்ஸ்டாவில் வீடியோவெல்லாம் பதிவு பண்ணுற நேரத்தில் நீங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் மென்டல் ஆகிட்டார், சரியில்லைன்னு நினைக்க வேண்டாம். அவரை பொறுத்த உடல்நிலை கொஞ்சம் முடியாது, அவருக்கு சில ப்ராப்ளங்கள் இருக்கிறதுனால தான் அவர் இதாக இருக்கிறார். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வதந்திகள் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள்.